ரவிசங்கர் சார், எதிர்கட்சிகளை பேசுறதுக்கே வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. மக்கள் பிரச்சனையை பேசுறதுக்கும் மக்களின் குரலாக ஒலிக்க தான் நாங்கள் அங்கே போகிறோம். ஆனால் மைக் ஆஃப் பண்ணிடுறாங்க.
எதிர்கட்சிகள் இவங்க மைக்கை ஆஃப் பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. சபாநாயகர் அங்கே சொல்கிறார் மைக்கு என்னுடைய கண்ட்ரோலில் இல்லைங்கிறார். இது வந்து உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, இவருக்கும் தெரியாது கண்ட்ரோல் யார்கிட்ட இருக்குன்னு. மேபி மிஸ்டர் மாணிக்க தாக்கூர்ஜி அவருக்கு தெரியலாம் சபாநாயகர்கிட்ட தான் கண்ட்ரோல் இருக்கான்னு. சபாநாயகர்கிட்ட கண்ட்ரோல் இருந்து அவர் இல்லை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவர் தப்பு, சபாநாயகர் பேசுகிறது தப்பு. ஆனால் சபாநாயகர் போல்டாக சொல்கிறார், மைக்குடைய கண்ட்ரோல் எங்கிட்ட இல்லைங்கிறார்.
பொய்யை தான் போல்டா சொல்லுவாங்களே சார்.
நீங்கள் சார், நீங்கள் சொல்கிறீங்க, உங்களுக்கு தெரியுமா?
நீங்கள் தொடருங்க, நீங்கள் தொடருங்க.
தெரியாது.
இதான் தெரியும், அதான் சொல்கிறேன்.
சொல்லுங்கள், ஓப்பனாக சொல்லுங்கள், கண்ட்ரோல் இருக்கா?
ஆமாம், அவர்கிட்ட தான் சார் இருக்கும், வேற யார்கிட்ட இருக்கும்?
நீங்கள் சொல்கிறத எடுத்து இருக்கலாம், நீங்கள் சொல்கிறத எடுக்க முடியாது.
சரி,
இது ஒன்று. ரெண்டாவது, இந்த மைனாரிட்டி அரசு, மைனாரிட்டி அரசு கண்டிப்பாக சார் 240 சீட்டு எடுத்திருக்கு, மைனாரிட்டி அரசு தான். இந்த மைனாரிட்டி அரசு 1999லேருந்து 2014 முடிய மைனாரிட்டி அரசு தான், கூட்டணி அரசு தான். மைனாரிட்டி அரசு தமிழ்நாட்டிலையும் இருந்திருக்கு, எல்லா இடத்துலையும் மைனாரிட்டி அரசு. என்ன முக்கியம், மைனாரிட்டி அரசாக இருந்தாலும் நாட்டை எப்படி வழிநடத்தி கொண்டு போகணும், எந்த அளவுக்கு ஆக்கப்பூர்வமான
ஆனால் அதான் ஆரம்பமே சரியில்லைங்கிறாங்க.
ஆரம்பமே சரி சார். ஒரு பெர்செப்ஷன்ஸ் அப்படிங்கிற டிஃபர் ஆகும். உங்களுக்கு ஒரு வியூ இருக்கும், எனக்கு ஒரு வியூ இருக்கும், இவருக்கு ஒரு வியூ இருக்கும். ஆரம்பமே சரியில்லை. ஆரம்பம் என்ன சார்? எடுத்த உடனே ஸ்பீக்கர் கான்டெஸ்ட், ஸ்பீக்கருங்கிறது கன்சென்சஸ், அது பேஸ் பண்ணி கொண்டு வரலாம்னாங்க. இவங்கள ராஜ்நாத் சிங் கார்கே அவங்க கிட்ட பேசியிருக்கார். இதெல்லாம் பேப்பரில் வந்த நியூஸ் தான், பேசியிருக்கார். உடனே கார்கேவும் சரி நான் வர முடியலன்னு சொல்லிட்டு மிஸ்டர் வேணுகோபால் அண்ட் TR Balu அனுப்பிச்சிருக்காங்க. இவங்க உடனே சொல்லியிருக்காங்க கன்சென்சஸ் சபாநாயகருக்கு ஒத்துக்கிறோம், ஆனால் டெபுட்டி ஸ்பீக்கர் போஸ்ட் எனக்கு கொடுக்கணும், காங்கிரஸ் கொடுக்க மரபு, கண்டிப்பாக மரபு எதிர்கட்சிக்கு கொடுக்கணும், மரபு எதிர்கட்சிக்கு கொடுக்கணும்.
மரபு தானே,
சரி, தப்பில்லை.
அது ஒன்றும் தப்பு இல்லையே.
இவங்க காங்கிரஸ் எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு இருக்காங்க டெப்டி ஸ்பீக்கர் போஸ்ட். இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஸ்பீக்கர் போஸ்ட் முடியட்டும் அப்புறம் பார்க்கலாம். நாங்கள் இது லாஸ்ட் டே வரைக்கும் வெயிட் பண்ணி இவங்க உடனே கான்டெஸ்ட் பண்ணாங்க. கான்டெஸ்ட் பண்ணதை வாய்ஸ் ஓட்டில்
நீங்கள் 2004 2009 சொல்கிறப்ப 2004 சரண்ஜித் சிங்குடைய அவர் துணை சபாநாயகராக இருந்தார், அவர் என்டிஏ கூட்டணி. கரியமுண்டா 2009 வர்றப்ப பிஜேபியுடைய அவருக்கு துணை சபாநாயகர் கொடுக்குறாங்க. அப்படி ஒரு மரபை ஏற்கனவே நடத்தி காட்டியிருக்காங்கல்ல. நீங்கள் 2014 தம்பிதுரை கொடுத்தாங்கல்ல, 19ல் கொடுக்கல.
நான் எப்பயும் 2014 தம்பிதுரை கொடுத்தாங்க. அப்போ ஆப்போசிஷன் பார்ட்டி தம்பிதுரையா என்ன? ஸோ எதிர்கட்சிக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறச்ச எதிர்கட்சி அதிகமாக ஓட்டு வாங்கின எதிர்கட்சி கொடுக்கணுமா, அது எந்த எதிர்கட்சிக்கு வேணாலும் கொடுக்கலாமா? இதுக்கு ஏதாவது மரபு இருக்கா?
அதை நீங்கள் சொல்லுங்கள்.
சரி.
ஸோ இவங்க எதிர்கட்சி கொடுக்கணுங்கிறச்ச காங்கிரஸ் எல்லாமே வேறு ஏதாவது ஒரு எதிர்கட்சி, சமாஜ்வாதி பார்ட்டி இல்லை வேறு பார்ட்டியை கூப்பிட்டு கொடுத்தா இவங்க ஒத்துப்பாங்களா இந்தியா பிளாக்ல?
அப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க, சொல்லியிருக்காங்களா? ம் ம்
இல்லை, சொல்லலை. நீங்கள் இப்போ நான் கேட்குறத நான் உங்ககிட்ட கேட்குறேன்.
ம் சரி
ஸோ ஒரு ஆர்கியூமெண்ட்டை நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
சரி.
ஸோ அவ்வளோதான்.
அது இந்தியா கூட்டணியுடைய முடிவு, அவங்களுக்குள்ள பகிர்ந்துக்க போகிறாங்க அதை.
எதிர்கட்சிக்கு கொடுக்கணுங்கிறச்ச இன்னி வரைக்கும் 2019 24 டெபுட்டி ஸ்பீக்கர் போஸ்டே கொடுக்கல.
ம்
ஓகே, இப்போது கொடுப்பாங்க, எதிர்பார்க்கலாம், இன்னும் முடிவு எடுக்கலை, அவ்வளோதான்.
சரி. நாங்கள் எதிர்கட்சி கூட்டணிக்கு எதிர்த்து நின்று இந்தியா கூட்டணியிலேருந்து 234 எம்பிக்கள் இருக்காங்க, உங்களுக்கு கொடுத்தோம் அவங்க முடிவு பண்ணிக்கணும்னு சொல்லலாம்ல, அதை கூட செய்யலாம்ல.
தாராளமாக தாராளமாக சொல்லலாம்,
ஆனால் அதுக்கான எந்த சமிக்கையும் இது வரைக்கும் வரலையே, இந்த நிமிடம் வரைக்கும்.
வரும் சார். ஏன்னா இதான் இப்போ தான் ஃபஸ்ட்டு டே நடந்தது, மீட்டிங் நடந்தது. பிரசிடென்ட் அட்ரஸ் பண்ணார். பிரசிடென்ட் அட்ரஸ் பண்ண முடிச்சதுக்கப்புறம் மோஷன் ஆஃப் thanks அதை கொடுக்கலாம் அப்படிங்கிறச்ச இம்மிடியட்டாக இவங்க நீட்டை பற்றி பேசணும் அப்படின்னாங்க. அப்பயும் சபாநாயகர் சொன்னது மோஷன் ஆஃப் தேங்க்ஸை முடிக்கலாம், அந்த மோஷன் ஆஃப் thanks போகும்பொழுது நீட்டை பற்றி நீங்கள் பேசுங்க அப்படின்னாங்க. அதுக்கு லோக்சபாலையும் எதிர்கட்சிங்க ஒத்துக்கலை, ராஜ்யசபாலையும் ஒத்துக்கலை, அமளி பண்ணாங்க. ஸோ அதனால் ப்ரொசீடிங்ஸை அட்ஜர்ன் பண்ணியாச்சு.